அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும், அந்த சுன்னத்துகள் தான் உம்மத்தின் முகவரி என்கின்ற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது, நம் தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்தார்களோ, அதாவது எதை கொடுக்கின்றார்களோ, ஃபஹுதுஹு, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்து நடந்து கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, இன்னும் எதை விட்டும் உங்களை விலக்குகின்றார்களோ அதை விட்டும் நீங்க என்ன செய்யுங்க, ஃபந்தஹு, விலகி கொள்ளுங்கள். ஒத்தகுல்லா, மேலும் அல்லாஹுவே நீங்க என்ன செய்யுங்க, அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் மிக கடினமானவன் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நபிகளாரின் வழிமுறைப்படியே அவர்களை பின்பற்றியவாறே நடக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் அல் குர்ஆனில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறான். நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செஞ்சாங்களோ அதை தான் நம்ம என்ன செய்யணும் செய்யணும். அப்படி செஞ்சா தான் என்ன செய்யும், அந்த காரியங்கள் சரியானதாக அமையும். ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தால் நபிகளார் என்ன செய்யணும், பின்பற்றினால்தான் செயல்பட முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இல்லை என்றால் எந்த காரியத்திற்கும் தீர்வு கிடைக்காது. நபிகளாரின் சுன்னத்து தான் உம்மத்தின் முகவரி என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலாவினுடைய திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, அதாவது நபிகளாரை பின்பற்றாது ஒரு மனிதன் குர்ஆனை மட்டும் செயல்பட்டா அதனுடைய நிலைமை, அதனுடைய முடிவு எப்படி இருக்கும். ஆனால் அதே வழியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றினா அந்த அமல்கள், அந்த காரியங்கள் எவ்வாறு வெற்றி அடையும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஸ்ரத் இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஃபாத்தை பற்றி சில செய்திகளை கூறிய போது இந்த தகவல் பைஹைக் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்தை பற்றி சில செய்திகளை பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர் இப்படி சொன்னார், குர்ஆனில் இல்லாத சில செய்திகளை நீங்க ஏன் சொல்றீங்க, நீங்க ஏன் கூறுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். குர்ஆன்ல இருக்குதா அதை மட்டும் சொல்லுங்க, குர்ஆன்ல இல்லாத நீங்க ஏன் சொல்றீங்க என்பதாக கேட்ட பொழுதுதான் கடும் கோபம் கொண்ட இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதரிடத்துல இவ்வாறு கேட்டாங்க, நீங்க குர்ஆனை படிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. குர்ஆனை படித்திருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதற்கு அந்த மனிதர், ஆம், நான் படிச்சிருக்கிறேன், குர்ஆனை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதில் கூறினார். உடனே இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், குர்ஆனில் எங்காவது அசர் தொழுகை நான்கு ரக்காத்தும் என்றும் இஷா தொழுகை நான்கு ரக்காத்து என்றும் வந்திருக்கிறதா வருகிறதா அப்படின்னு சொல்லி இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்ட பொழுது அந்த மனிதர் இல்லை என்று பதில் கூறினார். அப்படியானால் அதை எப்படி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள்? சஹாபாக்களான எங்களின் மூலமாகத்தானே நீங்க தெரிந்து கொண்டீங்க. நாங்க எங்களின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தானே நாங்க தெரிந்து கொண்டோம். அவ்வாறே ஜகாத் விஷயத்தில் ஜகாத் விஷயத்துல நாற்பது ஆட்டுக்கு ஒரு ஆடு என்றும் ஒட்டகத்தில் இவ்வளவு என்றும் நீங்கள் குர்ஆனின் மூலம் தெரியவில்லை. காரணம், குர்ஆனில் இவ்வாறு கூறப்படலை, இவ்வாறு சொல்லப்படலை. அதை நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? எங்களின் மூலமும் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் தெரிந்து கொண்டத காரணத்தினால்தான் நம்ம என்ன செய்யறோம், அதை நம்ம பின்பற்றுறோம். அதே போல தவாஃப் செய்யுங்கள் என்று குர்ஆன்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்குது. அதில் ஏழு சுற்றுகள் உண்டு என்றும் தவாஃபிற்கு பின் இரண்டு ரக்காத்து தொழ வேண்டும் என்றும் எங்களது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். அதனால நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிமுறையை தானே நம்ம பின்பற்றணும். எனவே மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை என்ன செய்யறாங்க, இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஓதி காண்பிக்கிறாங்க. ஒமா ஆதாக்கும் ஒரு ரசூலு ஃபஹுது, இந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ ஃபஹுதூஹு, அதை எடுத்து நடக்க வேண்டும் என்றும், ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, அதே போன்று எதை தடுத்தார்களோ அதை விட்டும் விலகி நடக்க வேண்டும் என்றும் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லவில்லையா? இதை நீங்க கேள்விப்படலையா? இதுவும் குர்ஆன்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்றாங்களோ அதை நீங்க பின்பற்றி நடங்க அப்படிங்கிறத குர்ஆனின் மூலமாக நீங்க தெரியலையா என்பதாக விளக்கம் தந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இந்த செய்தி பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவேதான் நாயகத்தை விட்டு குர்ஆனை தனித்து பார்க்க இயலாது. அதனால தான் அன்னை ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வு குறித்து கேட்கப்பட்ட பொழுது அவர்களின் அந்த பதில், அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்களுடைய பதில் இவ்வாறு இருந்துச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது என்பதாக அன்னை ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறிய அந்த செய்தியை நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது குர்ஆனை மட்டும் பின்பற்றினா போதும், வேற என்ன நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் எந்த மனிதனுக்கும் வந்து விடக்கூடாது. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வழியை காட்டி தந்தார்களோ அதை ஏன் எதற்கு என்று கேட்காமல் அதை முழுமையாக பின்பற்றினால்தான் அந்த மனிதன் உண்மையான முஃமினாக ஆக முடியும். சுன்னத்துகள் உம்மத்தின் முகவரியாக அறியப்பட வேண்டுமேயானால் நாயகத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சொல் செயல்களையும் பின்பற்றி உண்மையான முஃமின்களாக வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹுவை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.